வீட்டிலேயே இலகுவா PIZZA செய்யறது எப்படின்னு பார்க்க போறோம். இதே மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். மாவு வந்து வடிவா தட்டி எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா மா இருந்தேன்னு சொன்னா காஞ்ச மாய் வந்துடும். நான் PIZZA எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்ப பூருக்க வைக்க போறோம். ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்ஆர் மயு. இன்றைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது வீட்டிலேயே இலகுவா PIZZA செய்யறது எப்படின்னு பார்க்க போறோம். என்னதான் நீங்க கடையில PIZZA வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டுல ஒருக்கா செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும். அந்த வகையில தான் நாங்க இன்றைக்கு PIZZA வீடியோ வந்து வீட்டிலேயே நீங்க இலகுவா செய்யக்கூடிய மாதிரி தர போறோம். அதுக்கு நாங்க இன்றைக்கு கோழியில தான் ஒரு PIZZA ஒன்று செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோழி வந்து எடுத்து சின்ன சின்ன துண்டா எடுத்து வெட்டியிருக்கேன். இது தச கோழியை மட்டும் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து வெங்காயம் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து மிளகாய் வந்து ரெண்டு கலர்ல எடுத்திருக்கிறேன். இங்கால வந்து PIZZA முசரெல்லாம் எடுத்திருக்கிறோம். வந்து இது நார்மலா கபூர்கள்ல வாங்கி கொள்ளலாம். அடுத்த சோஸ் வந்து நாங்க சோஸ் டொமாத் பாவிக்க போறோம். அதுக்கு டொமாத் கொஞ்சம் சொல்லி இப்படி டின்ல வாரதை பாவிச்சு கொள்ளலாம். இதுக்கு நீங்க கொஞ்சம் ஒலிவெண்ணெய் வந்து சேர்த்து கொள்ளணும். அதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து கொள்ளணும். அதோட மிளகு தூள் சேர்த்து கொள்ளணும். அதை விட இங்கால குறிப்போடர் எடுத்து வச்சிருக்கிறோம். கோழியை வந்து நாங்க மரினேட் பண்ணி அதை வதக்கி எடுக்கிறதுக்காக. அதோட வந்து PIZZA மா எடுத்திருக்கிறோம். வந்து இந்த மா வந்து நாங்க ஆல்ரெடி செஞ்சு எடுத்துனாங்க. நாங்க அடுத்த வீடியோல PIZZA மா செய்யறது குழைக்கிறது எப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ தாரோம். அதோட இதுல சோளம் மா கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம் PIZZA மாவு வந்து விரிக்கிறதுக்கு. அதோட நீங்க பூருக்கு ஏத்துறதுக்கு வந்து இப்படி ஒரு தட்டொண்டு தேவைப்படும். நார்மலா இது கபூர் கடையில வந்து கிடைக்கும் கூடிய அளவுக்கு. இல்லைன்னு சொன்னா நீங்க கேக் அடிக்கிற தட்டு மாதிரி எதுன்னு இருந்தாலும் நீங்க அதையும் பாவிச்சு கொள்ளலாம். இது இருந்தா மிகவும் சிறப்பா இருக்கும். சரி வாங்க, தேவையான பொருட்களை தொடர்ந்து செய்முறைக்குள்ள செல்வோம். இப்ப சட்டியை நல்லா காய விட்டுட்டு நாங்க கோழியை அவிய வச்சு எடுக்க போறோம், வதக்கி எடுக்க போறோம். அதோட வெங்காயம் மிளகாயம் வந்து வதக்கி எடுக்க போறோம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோழியோட வந்து நாங்க வெங்காயம் கறி மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒண்டா வதக்கி எடுத்திருக்கிறோம். இது வந்து ஆகலும் வதங்கணும் இல்லை. கோழியை முதல்ல போட்டு நாங்க போட்ட மாதிரி போட்டுட்டு அப்புறம் நீங்க இடையில வந்து வெங்காயத்தையும் கறி மிளகாயும் சேர்த்து கொள்ளலாம். ஏன்னா திருப்பி பூருக்கு அவியத்தானே போகுது. சரி, இதை நாங்க வந்து இப்ப இறக்கி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் மாவை விரிக்க போறோம். முதல்ல கொஞ்சம் மாவு கீழே போட்டுக்கொள்ளணும், மாவு வந்து ஒட்டாம இருக்கிறதுக்காக. இதே மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்க விளிம்பு தேவைன்னு சொன்னா விளிம்பு விட்டுக் கொள்ளலாம். நாங்க வீட்டுல எல்லாம் சாப்பிடறபடியா விளிம்பு சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னபடியா நான் இப்படி செய்யறேன். இல்லைண்டா நீங்க விளிம்பை தனியா எடுத்துக்கொள்ளணும். மாவை வந்து வடிவா தட்டி எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா மா இருந்தேன்னு சொன்னா காஞ்ச மாய் வந்துடும், கரீன மாயும் இருக்கும். அப்ப நீங்க மா இல்லாமல் எடுத்துக்கொள்ளணும். இப்ப மாவை வந்து நாங்க நல்லா தட்டி எடுத்துட்டோம். இந்த மாவை வந்து நாங்க இப்ப தட்டில விரிச்சு எடுத்துக்கொள்ள போறோம்.
மாவு வந்து நாங்கள் விரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி இந்த சொஸ்த மாத்துக்கு வந்து ஒயில் எண்ணெயும் உப்பும் மிளகு தூளும் கொஞ்சம் சேர்த்து இருக்கோம். வந்து இதை நாங்கள் பூசிக்கொள்ள போகிறோம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்கும் கடிச்சு சாப்பிட. அதுக்காக தான் நாங்கள் அப்படியே கட்டியாகவே சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ இங்கால நாங்கள் எடுத்து வச்சுக்க முசர்லா வந்து PIZZA பூமாசை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். எல்லா இடம் படுற மாதிரி நாங்கள் பரவி எடுத்துக்கொள்வோம். இப்போ இங்கால நாங்கள் வதக்கி எடுத்திருக்கிற கோழி, வெங்காயம், கறிமிளகாய் வந்து இப்போ எல்லா இடம் படுற மாதிரி சேர்த்துக்கொள்ள போகிறோம். நீங்கள் வேணுமெண்டா இது கொஞ்சம் உரைப்பு சேர்த்துருக்கலாம். நாங்கள் சின்ன ஆக்களும் சாப்பிட்றபடியாக உரைப்பு சேர்க்கல. நீங்கள் விரும்பினா கொஞ்சம் அதுக்காக தூள் பாவிக்க கூடாது. நீங்கள் வெட்டு மிளகாய் அப்படி எதுவும் பாவிச்சு கொண்டீங்கன்னா ஓகேயா இருக்கும் வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் PIZZA எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ பூருக்கு வைக்க போகிறோம். பூரில் வந்து நாங்கள் நம்மளை வீட்டு பூர் வந்து 250 செல்சியஸ் பாக தான் மேக்சிமம் வைக்கலாம். கடையில் நாங்கள் வந்து 400 டெம்பரேச்சரில் வைக்கிறபடியாக 4 நிமிஷத்துக்குள்ளே PIZZA வந்து வேகிடும். வீட்டில் என்றபடியாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே எடுக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் தான் வீட்டில் செய்கிறேன். அப்போ வீட்டில் செஞ்சு பார்ப்போம் என்ன டைம் எடுக்குதுன்னு சொல்லி. அதுக்கு முன்னே நீங்கள் பூருக்கு வைக்கிறதுக்கு முன்னே பூரா கொஞ்ச நேரம் வந்து கீப் பண்ணணும். ஆல்ரெடி வந்து கீட்டில் விடணும். நாங்கள் ஆல்ரெடி கீட்டில் விட்டுக்கிறோம். அப்போ நாங்கள் இப்போ பூருக்கா வைக்க போகிறோம். வாங்க. இப்போ நல்ல வெக்கையாக இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி வெக்க போட்டு விட்டோம். நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 செல்சியஸ் பாகையில் நாங்கள் ஒரு 15 நிமிஷம் வச்சிருக்கிறோம். சரி, வெயிட் பண்ணுங்க, நாங்கள் PIZZA எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூர் வந்து 15 நிமிஷம் முடிஞ்சுது. நம்மளை அவிஞ்சிட்டேன்னு நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வாசமாகவும் இருக்குது, நல்ல பதத்துக்கு அவிஞ்சிருக்குது. நீங்கள் மெதுவாக துணியோட பிடிச்சி எடுத்து இறக்கி கொள்ளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது நல்ல சூட்டோட இருக்குது. வாங்க வெட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் PIZZA வெட்டி பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PIZZA வந்து ரெடி ஆயிட்டுது. சுவையாக இருக்குமென்னு நம்புறேன். நாங்கள் பரிமாறி சாப்பிட போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலே இலகுவாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுவது என்று எம்ஆர் மயூ. நன்றி.